வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் திருப்பூர்ல அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Tiruppur garment jobs, merchandising, production, quality, admin, ஹெச்ஆர்னு அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட மொபைல் ஆப் இருக்குது, அதில் ஓப்பன் பண்ணி பாருங்க. 430 நிறுவனங்களில் 3900 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு இப்போ ரெடியாக இருக்குது. 2 நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கு தான் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் ரெடியாக இருக்காங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி, நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி, நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்துக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான கம்பெனி நம்பரை இலவசமாக உங்கள் மொபைலுக்கே அனுப்புவாங்க. உடனே நீங்கள் அந்த கம்பெனி கூட்டு பேசிட்டு வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். வாங்க, அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். நோபல் கலெக்ஷன்னு காந்தி நகர் அவினாசி ரோட்டில் இருக்கிற நிறுவனத்தில் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் கேட்குறாங்க. 34,000 ரூபா சம்பளம். ஃபேப்ரிக்கில் 2 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா 34,000 சம்பளம் நோபல் கலெக்ஷன் நிறுவனத்தில் வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்க, பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே அதிக சம்பளத்தில் 30,000 60,000க்குள்ள இருக்கிற சம்பளம் தான் இதில் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லாமே HIGH SALARY வேலை வாய்ப்புகள். பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் ப்ரொடக்ஷன் மேனேஜர் 34,000 சம்பளம், 50 சீட் யூனிட்டு, அங்கேரிபாளையத்திற்கு இந்த நிறுவனம். 2 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அப்ளை பண்ணலாம். 6 to 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 34,000 சம்பளம் உறுதி. 50 சீட் யூனிட்டை பார்க்குற ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கூட இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அதான் இதில் இருக்கிற ஹைலைட்டு. அடுத்த நிறுவனம் பாருங்க, சீனியர் மெர்ச்சன்டைசர் கெல்ட்ரோ எக்ஸ்போர்ட் 39,000 சம்பளம். சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு கூலிபாளையம் 4 ரோடு ஊத்துக்குளி ரோட்டில் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஸ்ரீ அம்மன் நிட்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜர் 34,000 சம்பளம், 120 சீட் யூனிட்டு, அங்கேரிபாளையத்தில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து ரெட் ஸ்டோன் நிட்வேர் காலேஜ் ரோட்டில் இருக்குது, ப்ரொடக்ஷன் மேனேஜர் 34,000 சம்பளம். அடுத்து பிஎஸ் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மேனேஜர் 44,000 சம்பளம். இந்த நிறுவனம் தேனியில எடுக்கிறாங்க. தேனியில் இருக்கிற யூனிட்டுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. 44,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஈஸ்டர்ன் கிளாத்திங் ப்ரொடக்ஷன் மேனேஜர் 36,000 சம்பளம், 50 சீட் யூனிட்டு, உஷா கிட்ட தாராபுரம் ரோடு. அடுத்து MSP knit garments production incharge 34,000 சம்பளம். எவர் கிரீன் டெக்ஸ்டைல் சீனியர் மெர்ச்சன்டைசர் 39,000 சம்பளம். ஏஸ் கார்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜர் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், 39,000 சம்பளம். ரேஸ்பி கிளாத்திங் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் 34,000 சம்பளம். கேபிஆர் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் 34,000 சம்பளம். கேஆர் கிரியேஷன்ல ஃபீமேல் மெர்ச்சன்டைசர் 34,000 சம்பளம், 3 வருஷத்துக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், மங்கள ரோடு.
அடுத்து சன்வின் இன்ஸ்பெக்ட்ஸ்ல கட்டிங் இன்சார்ஜ் இருக்குது. மெயினா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கு உடனடி வேலை வாய்ப்புகள். கந்தவேல் கிளாத்திங்ல மெர்ச்சன்டைசர் இருக்குது. பிரகாஷ் இன்டர்லிங்க்ல ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்குது. எஸ்கே அப்பேரல்ல பவர் டேபிள் கான்ட்ராக்டர், பிரைம் டெக்ஸ்டைல சீனியர் மெர்ச்சன்டைசர், சரண்யா கார்மெண்ட்ஸ்ல மெர்ச்சன்டைசர், ஸ்ப்ரிங் ஐஎன்சில மெர்ச்சன்டைசர் இருக்கு. அவுரா அப்பேரல்ல சாம்பிள் இன்சார்ஜ் இருக்கு. ஸ்வேதா கிரியேஷன்ல சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. 58,000 ரூபா சம்பளம். கென்சோ குளோபல்ல நிட்டிங் ஃபோர்மேன் இருக்கு. எவர் வின் நிட்டர்ஸ்ல நிட்டிங் ஃபோர்மேன் இருக்குது. இது எல்லாம் சற்று முன் வந்த அதிக சம்பளத்தில் இருக்கிற Tirupur Garment Jobs பார்த்தீங்க. இதுல நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல இன்னும் எண்ணற்ற வேலை வாய்ப்பு இருக்குது. நம்ம மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. ஜிவிஎஸ்ல ஸ்டாஃப் லெவல்ல ஹை சேலரியில மட்டும்தான் வேலை வாய்ப்பு வரும்னு நினைச்சுக்காதீங்க. டிரைவர், ஹெல்பர், செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலைன்னு தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகளும் திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல இருக்கிற அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகளும் நம்ம ஜிவிஎஸ் யூடியூப் சேனல் வந்துகிட்டு இருக்கு. நம்மளோட ஹெச்ஆர் வந்து ஜாப் அலாட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னா அனைத்து வேலை வாய்ப்பும் ஒவ்வொரு நிறுவனமும் யாரை கான்டாக்ட் பண்ணணும், என்ன ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கு, என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, என்ன சம்பளம் கொடுக்குறாங்கன்னு அத்தனை தகவலும் நம்மளோட மொபைல் ஆப்ல இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.